ஓகே, சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு.
இந்தா வா.
அதையும் மீறி அனிமல் லவர்ஸ் வந்து ப்ராட்டஸ்ட் பண்ணுறாங்க டெல்லியில். ஸ்ட்ரே டாக் வந்து இந்த ஆர்டரை வந்து கொஞ்சம் வாபஸ் வாங்கிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி பெட்டிஷன்ஸ் எல்லாம் போயிருக்கு. இன்றைக்கு ஆர்டர் பார்த்திங்கன்னா எந்த அதாவது ரெக்வசிஷனும் எடுத்துக்க முடியாது, அது வந்து ஆர்டர் போட்டது போட்டது தான் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்லேயும் சொல்லிட்டாங்க.
ஜான்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த ஆர்டர் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். எப்படின்னா, நேற்று ஒரு இன்சிடெண்ட் நடக்குது. நான் அதாவது கலெக்டரேட்டில் வண்டி எடுக்கிறேன். அங்கே ஒரு கலெக்டரேட்குள்ளேயே இருக்கிற ஒரு டாகு, அது பேர் தெரியாது, பேர் இல்லை, ஆக்சுவலாக ஸ்ட்ரே டாக் தான், பேர் இல்லை. என்னை பார்த்துட்டு சும்மா வாலாட்டிகிட்டு இருக்கு. அந்த வீடியோ கூட நான் இதில் பதிவு பண்ணுறேன், ஓகேவா, அப்லோட் பண்ணுறேன். வாலாட்டுது, எனக்கும் அது பிடிச்சிருக்கு. அந்த நெத்தியை வந்து தடவி கொடுத்தா அது வந்து அவ்வளோ பாசமாக கத்திக்கிட்டு இருந்தது. இதெல்லாம் நின்றுடும் ஷெல்டரில் போட்டால், கரெக்டுங்களா? இது ஒரு பாயிண்ட்டா. அடுத்தது என்னோடய சாரீ பக்கத்தில் தான் வந்து அது நிற்குது. அந்த சாரியில் அதோட வாசனை பிடிச்சிட்டு எங்கள் வீட்டில் ரெண்டு பேர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து யார் கூட நீ பேசிட்டு வர அப்படின்ற மாதிரி அந்த மோப்ப சக்தி நாய்களுக்கு எப்போவுமே உண்டு அவங்களுக்கு. அந்த மாதிரி மோப்பம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் அவ்வளோ மனசுக்கு சந்தோஷமான விஷயங்கள். இவர்களை வந்து ஷெல்டரில் அடைக்கிறதுங்கிறது இப்போதைக்கு ஒரு காலத்தின் கட்டாயமாக இருக்குது. அதை மாற்றணும். இந்த ஆர்டர்ஸ் வந்து ஒரு மாற்றம்னு சொன்னேன் இல்லைங்களா, இதை மாற்றணும் அப்படின்னா இந்த வெளிநாட்டு டாகு, நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இந்த குட்டி குட்டியாக இருக்கிற வெளிநாட்டு டாகு, அதே மாதிரி கொஞ்சம் அதிகமாக வளர்ந்த அளவுக்கு அதிகமான வளர்ச்சி அதெல்லாம் அந்த டாகெல்லாம் நீங்கள் எடுத்து எடுத்து கூட இல்லை வாங்கி வீணாக காசு செலவு பண்ணி வளர்த்துட்டு இருக்காதீங்க. நம்ம நாட்டில் நம்மளோட ஸ்ட்ரே டாக்ஸ் வந்து நம்ம வீட்டில் வளர்ந்தால் அது வந்து வேறு மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ப கண் பார்வையில் இருக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் அனிமல் லவ்வர்ஸு நாய்களை வளர்த்து எடுக்கிறதுக்கான இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கலாம் சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டரை. அந்த மாதிரி வளர்த்திங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டே பாராட்டுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கலெக்டரேட்டில் என் கூட பேசிக்கிட்டு இருந்த அந்த டாக் வந்து யாரோ ஒருத்தர் நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் வளருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிம்மதி இருக்கும் இல்லைங்களா. அதே மாதிரி நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு டாக் வளருது, அவங்க அவங்கள வந்து பார்க்கும்போது இவங்களோட மோப்ப சக்தியில் அவங்க வந்து அந்த யார் கூட பேசிட்டு வந்தீங்கங்கிற மாதிரி அந்த கொஷின்ஸ் எல்லாம் ரேஸ் ஆகும்போது அது வந்து நமக்கு ஒரு மனசு சாந்தியை தரும். முக்கியமாக இதில் சொல்ல வர்றது என்னென்னா, வெளிநாட்டு டாகை யாரும் லைக் பண்ணாதீங்க. நம்ம ஸ்ட்ரே டாகை எடுத்து வளர்க்கிறது தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். நம்ம நாட்டு நாய்ங்களை நம்ம எடுத்து வளர்க்காம யார் வளர்க்குறது? சும்மா தெருவில் நம்ம வந்து போராடிட்டு இருக்கிறதுனால இந்த பிரச்சனை ஓயாதுங்க. நம்ம நாட்டு நாயை, நம்ம தெருவில் இருக்கிற நாய்களை எவ்வளோ தூரத்துக்கு நம்ம வீட்டில் எ எடுத்து வளர்க்க முடியும் அப்படின்றத கொஞ்சமாவது மக்கள் எல்லாம் சிந்திச்சாங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் வரும். சுப்ரீம் கோர்ட்டே அதை பாராட்டுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதை ஃபாலோ பண்ணுவோம். Thank you.